Hi friends, welcome back to Jeevitha Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் தக்காளி Gravy எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சட்டி அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம். இந்த மூணையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், உள்ளே போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நாம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 10 வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா ஒரு வெங்காயம் நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு 2 பழம் எடுத்துக்கோங்க. இப்போ நாம் அதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகுது. இப்போது நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். இது நல்லா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வணங்கிருச்சு. இதுக்கப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு அதை வந்து நான் உரலில் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கிறேன். ஸோ அதுவும் நான் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஓகே, பூண்டு நல்லா வணங்கிருச்சு. அந்த பச்சை வாசம் வந்து நமக்கு போயிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்ச 2 தக்காளி பழம் இதையும் உள்ளே போட்டுக்கலாம். உள்ளே போட்டு இதுவும் நல்லா தக்காளி பழம் நல்லா நைஸாக வணங்குற அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படியே வணக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி பழமும் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். நான் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 2 டீஸ்பூனு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கறி மசாலா தூள், 1 ஸ்பூன் அரை ஸ்பூன் சிக்கன் தூள் அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் நல்லா Gravy வந்து நல்லா மசாலாவாக சூப்பராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு வேணுன்னா உங்களுக்கு இதில் என்ன வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்குங்க. இதை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
இப்போது இந்த மசாலாவெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து பச்சை வாசனை வந்து நல்லா போகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மசாலா போட்டதெல்லாம் நல்லா கொதிக்குது, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நாம் அரிஞ்சு வச்ச கத்திரிக்காயை வந்து இதில் சேர்த்திக்கலாம். நான் இதில் ஒரு அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். இதை நாம் இப்படியே நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அந்த மசாலாவில் கத்திரிக்காய் வந்து நல்லா வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த மசாலாவில் இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அது மசாலாவிலேயே கொஞ்சம் நேரம் வந்து நான் நல்லா வேக விட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து அந்த கத்திரிக்காய் வந்து எவ்வளோ பதத்துக்கு வெந்திருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கு தண்ணி போதும் அப்படின்னு சொன்னால் விட்டுருங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நல்லா வேக விடலாம். இப்போ நம்ம பண்ண போகிறது Gravy அப்படிங்கிறதுனால நமக்கு அதிகமாக இதில் வந்து தண்ணி தேவையில்லை. ஸோ உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி உப்பு எல்லாம் சேர்த்திக்கிட்டு காரம் பார்த்துக்குங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தக்காளி Gravy வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது மேலே நாம் தேவையான அளவு கொத்தமல்லி தழை வந்து சேர்த்திக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம Jeevitha Cooking Channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க. Thank you so much.